ஒரு தொலைந்த பசுமை கிராமத்தில் பூனைகளும் எலிகளும் சுமூகமாக வாழ்ந்தனர். ஆனால் ஒரு சின்ன சிக்கல் மட்டும் இருந்தது. பூனை எப்போதும் எலிகளை விரட்டிக் கொண்டே இருந்தது. இந்த பூனை மற்ற பூனைகள் போல இல்ல. அது ஒரு விஞ்ஞான ஆர்வலர், பேரறிஞர் மியா. மியாவுக்கு ஒரு சிறிய ஆய்வுக்கூடம் இருந்தது. அங்கே ராக்கெட்டுகள் வடிவமைத்தல், விண்வெளி சூட்களை தயாரித்தல், சோதனைகள் செய்வது போன்று பல விஞ்ஞான வேலைகள் நடந்து கொண்டிருந்தன. ஒரு நாள் மியா பூமியை விட்டு நிலாவுக்குச் செல்லும் ஒரு ரகசிய திட்டத்தை உருவாக்கினாள். நிலாவில் புதிதான மருந்துகள் இருக்கலாம், எலிகளுக்கு புதிய வாழ்விடம் கிடைக்கலாம் என்று எண்ணிய பூனை தன்னுடன் ஒரு எலியையும் அழைத்துச் செல்ல முடிவு செய்தது. ஆரம்பத்தில் எலி பயந்து போனாலும் பின்னர் தைரியமாக ஒத்துழைத்தது. அவர்கள் உருவாக்கிய விண்கலத்திற்கு மியோ not one என்ற பெயர் வைத்தனர். பூனை பச்சை நிற ஸ்பேஸ் சூட்டில் பளிச் பளிச் ஹெல்மெட்டுடன் தயாராகி எலி ரோபோ ஸ்டைலில் கியூட் சூட்டுடன் துவங்கினர். விண்வெளி பயணம் காற்றில் பறந்தது போல் அமைந்தது. நிலவில் இறங்கியதும் அவர்கள் குறைந்த ஈர்ப்பை அனுபவித்து சிறிய பறக்கும் நடையுடன் சந்தோஷமாக செயல்பட்டனர். பூனை நிலத்தின் மண்ணை ஆய்வு செய்தது. எலி ஒரு ஆழமான குழியை கண்டுபிடித்தது. அது ஒரு பழமையான விண்வெளி உயிரினத்தின் தடயமாக இருக்கலாம். அந்த குழியிலிருந்து எடுத்த மண்ணில் பூனை ஒரு புதிய பாக்டீரியா வகையை கண்டறிந்தது. இது பூனைகளுக்கான மருந்தாக பயன்படுத்தக்கூடியது. இந்த பெரும் கண்டுபிடிப்புடன் அவர்கள் பூமிக்கு திரும்பினர். கிராமமும் விஞ்ஞான உலகமும் ஆச்சரியத்தில் மூழ்கியது. பூனை மியா மற்றும் எலி இருவரும் எதிரிகளாக இருந்து நண்பர்களாக மாறியதோடு புதிய விஞ்ஞானம் கண்டுபிடித்து உலகையே பிரமிக்க